ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் கிணறு வெட்டுற மற்றும் ஆழ்துளை கிணறு போட நீர் பாசன வசதிகளை உருவாக்க முற்றிலும் இலவசமாக விவசாயிகளுக்கு செய்து தரப்படும் என தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது எப்படி வாங்குறது, அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தில் 7 அம்ச தொலைநோக்கு திட்டங்களில் ஒன்றான மகசூல் பெருக்கம் மகிழும் விவசாயி என்பதை நடைமுறைப்படுத்த கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. இதன் முக்கிய நோக்கம் ஒட்டுமொத்த வேளாண் வளர்ச்சியையும் தன்னிறைவான கிராமத்தையும் உருவாக்குவதாகும். இந்த திட்டத்தை 5 ஆண்டுகளில் தமிழகத்தில் உள்ள சுமார் 12,525 கிராம பஞ்சாயத்துகளில் செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. 227 கோடி ரூபாய் செலவில் 1997 கிராம பஞ்சாயத்துகளில் செயல்படுவதற்காக இத்திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கங்களாக கிராமத்தில் உள்ள தரிசு நில சாகுபடிக்காக நீர் கொண்டு வருதல், நீர்வள ஆதாரங்களை பெருக்கி சூரிய சக்தி பம்ப் செட்டுகளுடன் நுண்ணீர் பாசன வசதியை ஏற்படுத்தி தருதல், வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்துதல், ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக பண்ணை குட்டை அமைத்தல் மற்றும் கிராம வேளாண் உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல், கால்நடைகளின் நலன் காத்து பால் உற்பத்தியை பெருக்குதல், வருவாய்த்துறையின் மூலம் பட்டா மாறுதல், அடங்கல், சிறு குறு உழவர்களுக்கு சான்று வழங்குதல், கூட்டுறவு சங்கங்களின் மூலம் அதிகளவு பயிர்க்கடன் வழங்குதல், பாசன நீர்வழி தடங்களை தூர்வாருதல் போன்ற அனைத்து கிராம பொருளாதார மேம்பாட்டிற்காக திட்டப்பணிகளையும் ஒருங்கிணைத்து செயலாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கிராம அளவில் அரசினுடைய அனைத்து நலத்திட்டங்களையும் ஒருங்கிணைத்து விவசாயிகள் பயன்பெறும் வகையில் செயல்படுவது இதன் சிறப்பம்சமாகும். கிராமத்தில் உள்ள அனைத்து உழவர்களையும் ஏதாவது ஒரு திட்டத்தின் மூலமாக பயனடைய செய்ய வேண்டும் என்ற முக்கிய நோக்கத்தோடு இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. முக்கியமாக நீர்வள ஆதாரங்கள் 100% மானியத்தில் இலவசமாக செயல்படுத்தப்பட உள்ளது. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் விவசாயிகளுக்கு நீர்வள ஆதாரங்களை பெருக்க அரசின் அறிவிப்பு பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே உங்களோட ஏரியா என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் வரும்போது கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறோம். Thanks for வாட்சிங்.